தேவ பிள்ளையே, தப்பு செய்யறதுக்கு யார் தான் தூண்டுவா? பிசாசு தான் உங்க இருதயத்தை தூண்டுவான். பொய் சொல்றதுக்கு பிசாசு இருதயத்தை தூண்டுவான். தப்பு செய்யறதுக்கு பிசாசு இருதயத்தை தூண்டுவான். ஹல்லேலூயா, ஆமென். அநேக பாவங்களை செய்யறதுக்கு பிசாசு தான் இருதயத்தை தூண்டுவான். ஆனால் தேவ பிள்ளையை, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பிசாசு அவன் இருதயத்தை தூண்டின பிற்பாடு அவனால சும்மா இருக்க முடியல. இயேசுவை காட்டி கொடுத்தான். காட்டி கொடுத்ததுக்கு பிற்பாடு வேதத்துல நம்ம படிக்கிறோம். ஆமென். மத்தேயு 27ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் பாருங்களேன். மத்தேயு 27:3, அவர் மரண ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டதை கண்டு மனஸ்தாபப்பட்டானே தவிர மனம் திரும்பவில்லை. இன்னைக்கு வசனத்தை கேட்கும் போது மனஸ்தாபம் வருகிறது. ஐயோ, கேட்கும் போது அந்த உணர்வு இருக்கு, ஆனா மனம் திரும்பணுங்கிற எண்ணம் இருக்கா? யோசிச்சு பாருங்க. தேவ பிள்ளையே, ஒருவேளை மனஸ்தாபப்பட்டும் மனம் திரும்பாம போனா நான் சொல்றேன், நரகம் நமக்காக காத்திருக்கிறது. ஆனால் மனஸ்தாபப்பட்டு நான் மனம் திரும்பினால் பரலோகம் என்னை வரவேற்க காத்திருக்கிறது. எத்தனை பேர் உணர்றீங்க இந்த வார்த்தையை? ஹல்லேலூயா. மனஸ்தாபப்பட்டு மனம் திருந்திய பேதுரு தேவனுக்காக ரத்த சாட்சியாய் மரித்தார். மனஸ்தாபப்பட்டு மறுதலித்த, மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்பாத யூதாசுக்கு நரகம் காத்திருக்கிறது. ஆமென். தேவ பிள்ளையே, இன்றைக்கு நம்ம யோசிப்போம், ஏசப்பா வசனத்தை கேட்கும் பொழுது நான் மனஸ்தாபப்படுறேன், ஆனா இன்னும் மனம் திரும்பலையே. எத்தனை பேர் இன்னும் ஏசப்பாவை தெரிஞ்சு குடிக்கடிமையா இருக்கிறவங்க இருக்காங்க, குடும்பத்தை சரியா நடத்தாதவங்க இருக்காங்க. ஆமென். தேவ பிள்ளையே, வாழ்றது ஒரே ஒரு வாழ்க்கை. இயேசுவுக்காக ஓடிட்டீங்கன்னா உங்க சந்ததிகள் ரொம்ப ஆசீர்வாதமாக இருப்பாங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், என் பெற்றோர்களை சொல்லுவேன், மாமாவை சொல்லுவேன், அவங்களுடைய முழங்கால் ஜெபங்கள் தான் இன்றைக்கு நாங்கள் பரிசுத்தமாய் வாழ்கிறதற்கு காரணம். தேவ பிள்ளையே, மனஸ்தாபப்பட்ட யூதாஸ் மனம் திரும்பவே இல்லை கடைசி வரைக்கும். ஆனால் மனஸ்தாபப்பட்டு அழுது ஒப்பு கொடுத்த பேதுருவினால் அநேகர் ரட்சிக்கப்பட்டார்கள். ஆமென். நான் சொல்லுகிறேன், வசனத்தை கேட்டு உணர்ந்து அந்த காரியத்துல ஆமென் ஒப்பு கொடுத்து வாழும் பொழுது நம்ம மூலமா அநேகர் இயேசுவை அறிந்து கொள்வார்கள்.